ஓகேங்க, ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டாங்க இங்கே நமக்கு thailandில் bangkokகில். ஓகேங்க, இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்துட்டு damnoensaduak floating மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோங்க. இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, thailandலேயே வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு பழமையான ஃப்ளோட்டிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் மாதிரி வச்சுருக்காங்க. அதுபோக ஃபுல்லாக அந்த நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்கான இதாக தான் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கங்க, இதாங்க இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுங்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு டைப்பாக போட்டிருக்குன்னு சொன்னால, ஒன்று வந்து பெடல் பண்ணுறது, அவங்க மேனுவலாக பெடல் பண்ணுறது, இன்னொன்று வந்து மோட்டர். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மோட்டரை வச்சு அவங்களே இப்போ இது பண்ணிக்கிறது. நம்ம இந்த மாதிரி ஒரு போட்டில் தான் இப்போ போக போகிறோம். நம்ம நம்ம கே குரூப்லாம் லைனில் நிற்கிறாங்க. ஸோ போகலாம். இப்போ நீங்கள் அந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா இந்த மார்க்கெட்டு, இது வந்துட்டு ரொம்ப நூறு வருஷம் பழமையான மார்க்கெட்டுங்க. ஆக்சுவலாக இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமும் ஒரு போயிட்டுருக்காங்க, இந்த பக்கமும் ஒரு ரோட்டு போகுதுங்க. ஆக்சுவலாக இந்த கிணல் இருக்குல்லங்க, இந்த கால்வாய், ஆக்சுவலாக இந்த கால்வாய் வந்துட்டு யார் வந்துட்டு இது உருவாக்கியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டாங்க இங்கே நமக்கு thailandில் bangkokகில். ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் போன எபிசோடு பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். போன எபிசோடு வந்து அந்த மெக்கோயின் அப்படிங்கிற வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு, ரயில்வே மார்க்கெட்டுக்கு பார்த்துருந்தோம் இல்லையா. ஸோ அது முடிச்சுட்டு ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு நம்ம எங்கே வர வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த damnoensaduak அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு வர வேண்டியது. ஆக்சுவலாக இது வந்து ரெண்டுமே குரூப்பிங் பேக்கேஜாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அந்த மெக்கோயின் market railway station market பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட் கூட்டு வரதான் அவங்களுக்கு இப்போ பிளான் இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், அவங்க என்ன சொன்னாங்க, கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு ட்ரெயின் வரும். ஒம்பது மணிக்கு ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது நாற்பதுக்கு அங்கே நாற்பது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாற்பது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் ஒம்பது நாற்பதுக்கு இந்த இடத்துக்கு வந்துடும்னு சொல்லி ஒரு இடம் சொல்லியிருந்தாங்க. நீங்களே அந்த வீடியோ பாருங்கள்,
Right, okay. And the meeting point right here. Then after we finish, we have to come back here. We stay forty minutes. We have free time shopping. See the market forty minutes, and then we have to come back here.
பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்துட்டு சொன்னது அதே இடத்துல தான் நான் வந்து நைன் தேர்ட்டிலேருந்தே இருக்கிறேன். ஆனால் அவங்க வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. பரவாயில்ல, ஆக்சுவலாக இது மேபி என் தப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ அவங்கள நம்ம ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஏன்னா வந்துட்டு அந்த ப கேபில் வந்தால் எல்லாருமே வந்துட்டாங்க, ஒரு நான் ஒரு ஆள் தான் மிஸ்ஸிங். அப்போ மேபி என் மேலேயும் கூட தப்பாக இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ என் மேலே தப்பாக இருந்தால் கூட அவங்க வந்து இவ்வளோ பேர் கூட்டு வராங்க, அவங்கள்ட்ட ஒரு கான்டாக்ட் நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டு, இல்லைனா வாட்ஸ்அப் நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டு வரலைன்னா ஒரு தடவை கால் அடித்து பார்க்கலாம். ஏதாவது மேபி ஏதாவது ரீசன்னால நம்ம வராமல் கூட இருந்திருக்கலாம் இல்லையா. ஸோ அதுவுமே அவங்க பண்ணலை. ஆனால் அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. நான் அப்புறம் வந்து பார்க்குறேன், அங்கே காணும் இங்கே காணும், எல்லா பக்கமும் தேடி பார்க்குறேன், எங்கேயுமே காணும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அங்கே உள்ள ஒரு ஆளை கான்டாக்ட் பண்ணும்போது சொன்னாங்க, அந்த வண்டி ஆல்ரெடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து அவங்களுக்கு வாட்ஸ்அப் கால் அடித்து பார்த்தா அவங்க ஆல்ரெடி இங்கே இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
அந்த டமோயின் சடுவாக்குங்கிற அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு வந்துட்டாங்க. நான் அங்கேயே நிற்கிறேன் சார். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, அங்கேருந்து ஒரு டாக்ஸி பிடிச்சி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் அங்கே உள்ள ஒரு கடையில் உள்ளவங்களே சொல்லிட்டாங்க, நம்மளை வந்துட்டு ஒரு இது பைக் டாக்ஸி மாதிரி பிடிச்சி போகலாம் நீங்கள் அப்படின்னு சொன்னோடனே அங்கேருந்து நான் ஒரு பைக் டாக்ஸி பிடிச்சி இங்கே வந்திருக்கேங்க. கரெக்டாக நீங்கள் நம்ம அந்த மெக்கோயின் அப்படிங்கிற அந்த ரயில்வே மார்க்கெட்லேருந்து நம்ம அந்த டமோயின் சடுவாக்குங்கிறங்கிற அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு வந்து இரநூறு தாய்பாட்டு வாங்கிட்டாங்க. ஸோ இதுவுமே நம்ம தான் பே பண்ண வேண்டியது. பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சம்டைம்ஸ் இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நான் எப்போவுமே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஆள் தான். பட் ஆனாலுமே எனக்குமே இந்த மாதிரி நடக்கும்போது நாளைக்கு உங்களுக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு குரூப் டூரோட போகிறீங்கன்னு வைங்களேன், ஒரு கைடோட வரீங்கன்னா போன உடனே அவங்க நம்பரை வாங்கி வச்சுங்க. என்றைக்குமே ஒரு சேஃபர் சைடுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நம்பரை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். நான் ஆக்சுவலாக நம்பர் வாங்காம விட்டேன். பட் ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒன்று ரெண்டு மூணு ஒரு ஒரு அந்த வேன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் தான் இருந்தோம். ஸோ அவ்வளோ ஒரு இதாக விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அது அப்படி இல்லை. ஸோ எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ இது ஏன் இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ஒரு travel டயத்தில் இது travel டயத்தில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இது வந்து வெளிநாட்டில் தான் அப்படி நடக்கணும்னு அவசியம் இல்லை. ஈவன் நம்ம ஊர்லேயே கூட இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நமக்கு ஒரு நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல. ஓகேங்க, இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்துட்டு டம்னான் சட்வாக் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோங்க.
Yeah, this is the only one in Thailand. This market, original one that open every day.
ah okay, இதுதான் இருக்கிற ரொம்ப பழசான இதாங்க ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டாக. ஸோ இதுதாங்க இப்போ நம்ம வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தாய்லாந்துலேயே வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு பழமையான ஃப்ளோட்டிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த இடத்துக்கு நம்ம எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு நீங்கள் போன எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்துட்டு அந்த மெக்கோயின் அப்படிங்கிற ஒரு அந்த ரயில்வே ஸ்டேஷன் போயிருந்தோம் இல்லையா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குங்க இது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இங்கே எல்லாமே ஒரு வந்து உள்ளே வந்தோடனே ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷாப்பிங் கடை தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் மாதிரி வச்சுருக்காங்க. அதுபோக ஃபுல்லாக அந்த நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்கான இதாக தான் இருக்குது. நல்லா இருக்குதுங்க எல்லாமே. ஆனால் பட் சிட்டிலேருந்து இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு நம்ம அதுவே நம்ம அந்த மெக்கோயின்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு மார்க்கெட்டுக்கே நம்ம வந்து எண்பது கிலோமீட்டர் travel பண்ணோம். இது அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டருக்கு. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கங்க, இதாங்க அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுங்கிறது. ஸோ நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குளம் மாதிரி போயிட்டுருக்குது, ஒரு ஆறு மாதிரி போயிட்டுருக்குது. அதுக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா கடை இருக்குது. ஸோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்துட்டுமே அதையுமே ஒரு நல்ல ஒரு டூரிசம் ஸ்பாட் மாதிரி ஆக்கிட்டாங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு டைப்பாக போட்டிருக்குன்னு சொன்னால, ஒன்று வந்து பெடல் பண்ணுறது, அவங்க மேனுவலாக பெடல் பண்ணுறது, இன்னொன்று வந்து மோட்டர். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மோட்டரை வச்சு அவங்களே இப்போ இது பண்ணிக்கிறது. ஸோ இது எப்படின்னா இந்த travel ஜேர்னி வந்துட்டு ஒரு முப்பது நிமிஷம் இருக்குங்க. ரெண்டு டைப் ஆஃப் ரேட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேனுவலாக பெடல் பண்ணுறதுக்கு வந்துட்டு நானூறு பாட் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி மோட்டரை வச்சு போதில் அது கொஞ்சம் குயிக்காக போகும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட் பாட் சார்ஜ் பண்ணுறாங்க.
வாங்க நம்ம இந்த பக்கம் போய்ட்டு இங்கே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு தாங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் அதிகமாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் உமன்ஸு, இதெல்லாம் உமன்ஸ் ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். பட் ஆனாலும் நைலான் காற்று அது வந்துட்டு இந்த வெக்கைக்கெல்லாம் செட் ஆகாதுங்க. நம்ம வந்து இந்த செட்டாக இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் வந்துட்டு போடணுன்னா ஃபுல் பியூர் காட்டனில் வந்துட்டு லைட் காட்டனாக போட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு வந்து உங்களுக்கு இதாகும். இங்க பாருங்கள், finish first pay after. So இந்த பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் தான். ஸோ இங்கே பாருங்கள், இளநீலாம் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். நார்மலாக நம்ம ஊரில் இளநீ வந்து சாதாரணமாக வச்சுருப்பாங்க. இங்கே அதையே நாலு பக்கமும் சீ சீவி அவ்வளோ ஒரு ஒரு லுக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். பார்த்த உடனே குடிக்கணும் அப்படின்னு தோன்றதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், போட்லாம் போயிட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இங்கே பக்கம் எல்லாம் கேப்பு, வீட்டுக்கு உண்டான டாய்ஸு, கிட்ஸுக்கு உண்டான டாய்ஸு, ஸோ வீட்டில் நம்ம அந்த ஷோகேஸ்லாம் வைக்கக்கூடிய பொருட்கள் இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. பட் ஆனால் இங்கே வந்தால் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். பட் ஆனால் ரேட்டெல்லாம் இந்த பக்கம் எல்லாம் டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் வைப்பாங்க. ஸோ நம்ம அதை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆப்ரேட்டர் வச்சுருக்காங்க. இவங்க ஒரு ஆளுன்னு மட்டும் கிடையாது. இங்கே பாருங்கள், நடு அந்த க நடுவுலையே போகிற வழியிலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பேரு, அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வந்துட்டு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ வாங்குறதுனா கூட அப்படியே நிறுத்தி கூட வாங்கிக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு போட்டில் தான் இப்போ போக போகிறோம். நம்ம நம்ம கே குரூப்லாம் லைனில் நிற்கிறாங்க. ஸோ போகலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு. செம்மையாக போயிட்டுருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த தண்ணி ஆக்சுவலாக இப்போ நீங்கள் அந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மார்க்கெட்டு, இது வந்துட்டு ரொம்ப நூறு வருஷம் பழமையான மார்க்கெட்டுங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இருக்கையிலே தாய்லாந்துலேயே ரொம்ப ஓல்டான பழமையான ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுங்க. இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமும் ஒரு போயிட்டுருக்காங்க. இந்த பக்கமும் ஒரு ரோட்டு போகுதுங்க. இப்போ நம்ம ஆனால் போயிட்டுருக்கிறது இது. இங்கே பாருங்கள், அழகான பெயிண்டிங்ஸ். இங்கே பாருங்கள், புத்தரோட பெயிண்டிங்ஸ்லாம் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வா, செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே சேல் பண்ணுறாங்க. ஹோம் மேடாக பண்ணதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க, எல்லாமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த நம்ம அந்த டாம்னோயின் அப்படிங்கிற நம்ம இந்த damnoensaduak அப்படிங்கிற இந்த இது நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டு, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரட்சபுரி அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டே ஒரு ஊரில் தாங்க இருக்குது.
ஆக்சுவலாக இந்த கிணல் இருக்குல்லங்க, இந்த கால்வாய். ஆக்சுவலாக இந்த கால்வாய் வந்துட்டு யார் வந்துட்டு இது உருவாக்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிங் ராமா ஃபோர் அப்படின்னு அவர் தாங்க இந்த கால்வாயை உருவாக்கியிருக்காரு. நம்ம நீங்கள் போ போன எபிசோட்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். இங்கே வந்துட்டு மொத்தம் வந்துட்டு அஞ்சு ரா இது இருக்கிறாங்க, அஞ்சு கிங் இருந்தாங்க. ஸோ இப்போ அஞ்சில் யாருமே உயிரோட எல்லாமே இறந்துட்டாங்க. ஆக்சுவலாக Rama one, Rama two, Rama three, Rama ஃபோர்னு சொல்லி ராமா ஃபைவ் வரைக்கும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இது இந்த கிணலை வந்துட்டு ஃப்ளோட் மார்க்கெட் floatingmarket வந்து உருவாக்குனது வந்து அவர் வந்துட்டு ராமா ஃபோர் உருவாக்கியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த கிணல் இருக்குது பாருங்கள், இதோட டிஸ்டன்ஸ் மொத்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. பாருங்களேன், அப்போ எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நீங்களே ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாருங்கள், இதெல்லாம் மாங்காய் மரங்க. வாவ், செம்மையாக இருக்குது. மாங்காய் மரம் இருக்குது, வாழை மரம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், இது என்னது புளிய மரம் மாதிரி இருக்குது. ஆமாங்க, புளிய மரமே தான். புளிய மரம் மாதிரி இருக்குல்ல, இல்லை புளிய மரம் இல்லை, வேறு மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் வீடுகள், கடைகள், இந்த மாதிரி அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு ரூட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரூட்டில் போயிட்டு அப்படியே ரொட்டேஷன் அடிச்சுட்டு வருவாங்க போல இருக்குது. நம்ம போட்டு மற்ற போட்டு எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டுருக்குங்க. செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கிறாரு. ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது பெடல், அதாவது கையில் பெடல் பண்ணி போடுறது. இது வந்துட்டு மோட்டார் இருக்கிறதுனால நல்லா அடிச்சு ஓட்டுறாங்க. இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக கடைகள் தான். அப்படியே உட்காந்துட்டு இந்த போட்டு இதை பார்த்துக்கிட்டே அப்படியே சாப்பிட்லாம். இந்த பக்கம் லெஃப்ட் சைட்லாம் ரைட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடுகள் தாங்க இருக்குது. பார்க்கலாம், இதுலேயே பக்கத்துலேயே அப்படியே வீடு கட்டி அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பாருங்க, இப்போ எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க, நம்ம கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இருக்குங்க அந்த கால்வாய். ஸோ நானாக நம்மளுக்கு வந்துட்டு இந்த பக்கம் நம்ம ரைட் எடுத்து அப்படி இந்த பக்கமாக உள்ளே விட்றாங்க. ஆக்சுவலாக இது ரொம்ப பெருசு தாங்க. சொல்லப்போனால் ஒரு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா உங்களுக்கு, முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய கால்வாய் தாங்க இது. ஆக்சுவலாக இந்த நம்ம அந்த கை நம்ம கையில் பெடல் பண்ணி போகிறது வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக தான் போவோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து இதில் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்ஜின் மாட்டிருக்காங்க. ஸோ என்ஜின் மாட்டிருக்கிறதுனால வந்துட்டு நம்ம இந்த இருக்கிற டிஸ்டன்ஸை வந்துட்டு நம்ம எவ்வளோ சீக்கிரம் ரீச் பண்ண முடியும் ரீச் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாகவே ரீச் பண்ண முடியுங்க. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு நல்ல ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது பாருங்கள். உள்ள காடு தாங்க இது. இங்கே பாருங்களேன் நீங்களே.
செம்ம நல்ல ஒரு நல்ல இடமா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து நம்மளுக்கு வந்து நேராக போகாமல் அந்த மாதிரி ஒரு ரைட்டில் போகிறாங்க பாருங்கள். அந்த பக்கம் பாருங்கள், ஒரு யானை மாதிரியான ஒரு சிலைலாம் வச்சு அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த போட் எப்படி அடிக்குது பாருங்க, பின்னால் வந்துட்டு ஒரு இது மாதிரி இருக்குது. ஸோ அதை வச்சு நல்லா மிஷினை வச்சு அடிக்கும்போது நல்லா இது பண்ணிடுதுங்க. ஸோ நம்ம வந்துட்டோம், வர நம்ம அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோங்க. இதில் வந்து இறங்க வேண்டியதுதான். பண்ண ஓகேங்க, நம்மளை காலையில் பிக்கப் பண்ண இடத்துலேயே நம்மளை ட்ராப் பண்ணிட்டாங்க அந்த காசோன் ரோடு பக்கத்தில். ஸோ நம்ம அப்படியே இறங்கி நடந்து வந்துட்டுருக்குறோம். ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, நான் கமெண்டில் ஆன்சர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உள்ள பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் மீட் பண்ணுறேன். அன்டில் then bye from முத்துங்க. ஸோ நம்ம இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாட் சக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிளை பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்க, நம்ம அந்த வாட் சக்கெட் டெம்பிளுக்கு வந்துட்டோம். இந்த பக்கம் பாருங்க, நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாட்டோட ஒரு கிங்கோட சிலை மாதிரி வச்சுருக்காங்க. ஓகேங்க, நம்ம அந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து இந்த இடத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு அனுமதி இல்லை. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் டெம்பிள், செம்ம சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு மூணு டெம்பிள் மாதிரி இருக்குங்க. பெரிய புத்தர் இருக்கிறாருங்க, செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இவங்க தாங்க வந்து குயின் சோமநாத் வந்தனவடி. ஓகேங்க, நம்ம வந்துட்டு இந்த ரெண்டாவது பில்டிங்கும் பார்த்துட்டோம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வந்து இந்த மூணாவது பில்டிங்கு. வாவ், இங்கேயும் பாருங்க, இங்கேயுமே எல்லாருமே புத்த சிலை தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கோயில் பார்க்குறீங்க இல்லையாங்க, வாட் சக்கெட் அப்படின்ற கோயில் பார்க்குறீங்களா, இது வந்துட்டு எப்போ கெட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்க வாங்க நம்ம அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு டெம்பிள் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த கோயிலோட சாம்பிள் மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள்.